நான் முன்னாடியே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். டவுனில் மாடு வளர்க்குறவங்களாம் அவங்க மாடை ஒழுங்காக பார்த்துக்கவே மாட்டேங்காங்க, ரோட்டில் வெளியில் விட்ருக்காங்க, அது புல் எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது, பிளாஸ்டிக் கவரு குப்பையை தான் சாப்பிடுதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ எடுத்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அரக்கோணத்தில் தான். எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு வரும்போது சாயங்காலம் இந்த மாடு பார்த்துருக்காங்க. அது காலையில் வரைக்கும் அதே இடத்துல தான் படுத்து கிடந்திருக்கு. கொஞ்சம் கூட அசையவே இல்லை. மழையில் நனைஞ்சு அப்படியே படுத்து கிடந்திருக்கு. மாடுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாமல் பக்கத்தில் போய் பார்த்துருக்காங்க. எதுவும் அடிபட்டிருக்கா என்னென்னு பக்கத்தில் போய் பார்த்தப்ப தான் தெரிஞ்சிருக்கு அந்த மாடு குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியும் அந்த மாடு கூட சேர்ந்து மழையில் நனைஞ்சு அது நவுல முடியாமல் அப்படியே ஒரே இடத்துல கிடந்திருக்கு. யாரோ ஒருத்தங்க பாவம் பார்த்து முருங்கை இலையை பறித்து போட்டு போயிருக்காங்க அந்த மாடுக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், டவுனில் மாடுகளை ஒழுங்காக வளர்க்க மாட்டேக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மாடுகளை பார்த்து வளர்க்காங்க அப்படின்னு. மாடு குட்டி போடுற நேரங்களில் மாடை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அதை வெளியில் மேயிறதுக்கு விடவே கூடாது. நம்ம தான் வீட்டில் வச்சு பார்த்துக்கணும். இந்த மாட்டு ஓனரும் யாருன்னு தெரில, வந்து பார்க்கவே இல்லைன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி மாடுகளை கவனிக்க முடியலன்னா மாடு வாங்காதீங்க வளர்க்குறேன்னு. அப்படி வாங்குனீங்கன்னா அதை ஒழுங்காக பார்த்துக்கங்க. கிராமங்கள்லாம் மாடுகளை மேய்க்கிறதுக்கு சாயங்காலமாக கூட்டு போயிட்டு அவங்களே திரும்ப கூட்டு வந்துடுவாங்க. இப்படி ரோட்லலாம் அவுத்து விட மாட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் மாடுகளை வெளியே அவுத்து விட்டீங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாடுகளை வேறு யாருக்காவது கொடுத்துருங்க. உங்களால் வளர்க்க முடியலன்னா தயவு செஞ்சு மாடு வாங்காதீங்க. மறுபடியும் ஒரே தடவை சொல்லிக்கிறேன், உங்களால் மாடு வளர்க்க முடியலனாலோ உங்களுக்கு மாடு வளர்க்க தெரியலனாலோ அதை வளர்க்க தெரிஞ்சவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. இந்த மாதிரி தப்பெல்லாம் யாருமே செய்யாதீங்க.